அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது வாலை புவனேஸ்வரி மந்திரம். அகிலமே போற்றும் அனைத்திலும் வெற்றி தரும் அன்னை புவனேஸ்வரி மந்திரம். இந்த புவனம் என்றால் இந்த பூமி, இந்த பூமிக்கே அதிபதி தான் இந்த புவனேஸ்வரி. அதே மாதிரி 7 லோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கும் அதிபதி தான் இந்த புவனேஸ்வரி. இதை வந்து வாலை பரமேஸ்வரி, வாலை புவனேஸ்வரி, இப்படி பல மாதிரி பல பேர்களில் இருக்குது. இது வந்து ஆதிசங்கரர் சொன்ன கனக ஸ்தோத்திரம் அப்படின்றதுல இந்த புவனேஸ்வரிக்கு பல பேருனாலையும் அதை சொல்லப்பட்டு வருது. இதனுடைய புகழை வந்து அவர் அந்த காலத்திலேயே பாடி வச்சிருக்கிறாரு. அந்த அளவுக்கு சிறப்பு பெற்ற அந்த மந்திரம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இதை ஆரம்பிக்கும்போது ஒரு விநாயகருக்கு ஒரு பூஜை பண்ணணும். விநாயகருடைய மந்திரம் ஓம் கணபதி நம் கணபதி ஐயம் கிளியம் சபும் கணபதி ஹரி ஹரி சீக்கிரம் வாவா கணபதி. அந்த மந்திரத்தை பூஜை செஞ்சுட்டு அடுத்து வந்து தட்சிணாமூர்த்தி சிவன் கோயிலில் இருக்கிறாரு. அவருக்கு ஒரு வேஷ்டியும் ஒரு சுண்டக்கடலை மாலையும் வாங்கி கொண்டு போய் போட்டு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா குரு மகேஸ்வரா குரு சசத் பரபிரம்ம தஸ்யமை ஸ்ரீ குருவே நம அப்படின்ற மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். அதுக்கடுத்து இந்த ஒரு 3 செங்கக்கல்லை நல்லா சுத்தப்படுத்தி அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு தடவி வாசனை திரவியங்களை வச்சு தடவி அதுதான் புவனேஸ்வரி. ஏன் செங்கக்கல் பயன்படுத்தணும் அப்படின்னா மண் அது அதனால தான் அதுவும் வந்து மண், அதனால் வந்து மண்ணுக்கு அதிபதியான தேவதையை மண்ணை வச்சு தான் கும்பிடணும். இப்போ எல்லா கோயில்லையுமே வந்து சிலைகள் வந்து கல்லில் தான் வடிச்சிருக்காங்க. அதை ஏன் கல்லில் வடிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த கல்லை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நம்மளுடைய சுவாதிஷ்டான சக்கரம் வேலை செய்யும். அப்போ வந்து இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள்லாம் விலகி ஆரோக்கியமும் செல்வம் செல்வாக்கும் கொடுக்கும். அதுக்கு தான் எல்லா இடத்துலையும் கல்லில் பிரதிஷ்டை செஞ்சது. அந்த இதை வந்து நீங்கள் ஒரு 10 நிமிஷம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அந்த சுவாதிஷ்டான சக்கரத்தில் தான் இந்த வறுமையும் இருக்குது, செழுமையும் இருக்குது. அதில் அந்த செழுமையை எடுத்துக்கிறதுக்கு அதுக்காண்டி படைக்கப்பட்டது இந்த கல்லில். அதனால் இந்த செங்கக்கல்லை வச்சு அதுக்கு கீழே இந்த மந்திரத்தை விபூதியில் எழுதி எல்லாமே 3 3ஆக வைக்கணும். அதாவது பத்தி 3, சூடம் 3, வாழைப்பழம் 3, இப்படி 3 3ஆக அபிஷேக பொருள் வச்சு அதுக்கடுத்து தூப தீபம் காட்டி இந்த மந்திரத்தை 1008 தடவை நம்ம சொல்லணும். இது மாதிரி வந்து 15 நாள் சொல்லும்போது சித்தியாகும். இந்த மந்திரத்தை நல்லா ஞாபகத்தில் வச்சு இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மந்திரத்தை பயன்படுத்தும் போது எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். அதாவது வந்து சொல்ல முடியாத பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்களும் இந்த மந்திரத்தை சொல்லும்போது மாற்றம் கிடைக்கும். அவ்வளவு துன்பங்கள்லேருந்து வளர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த புவனேஸ்வரி பெரிய ஒரு மாபெரும் சக்தி. இதை வந்து சித்தர்களும் முனிவர்களும் ஞானிகளும் இந்த கும்பிட்டு 10 வயசு பருவ கன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பாலா திரிபுர சுந்தரின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஒரு 1000 பேர் இருக்குது. 1000 பேர்லேயும் இந்த புவனேஸ்வரிக்குன்னு தனியாக கோயிலும் இருக்குது. அது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. அங்கே வந்து தனியாக இந்த புவனேஸ்வரி ஆலயம் இருக்குது. அங்கேயும் போயிட்டு வரலாம். அது வந்து வசதி இருக்கவங்க அங்கே போயிட்டு வாங்க. இல்லாதவங்க இந்த மாதிரி கும்பிட்டு வரும்போது நான் சொன்ன பூஜை முறைப்படி செய்து வரும்போது அருமையான பலன் கிடைக்கும். எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். அனைத்திலும் வெற்றி பெறும். அந்தளவுக்கு ஒரு அருமையான ஒரு மந்திரம் தான் இந்த வாலை புவனேஸ்வரி மந்திரம். இதை எல்லோரும் பயன்படுத்தணும். எல்லோரும் பயன்படுத்தி வாழ்க்கையில் நன்மை அடையணும் அப்படின்றத எனக்கு ஒரு எண்ணமாக இருந்து இதை நான் பயன்படுத்த சொல்கிறேன். இதை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்கள். நன்றி. அதே போல் வந்து வீரிய விருத்தி மந்திரம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருந்தேன். அதில் பல பேர்த்துக்கு பல சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் எத்தனை தடவை வந்து கிளி உய்யும் அப்படின்னு வருதோ அத்தனை தடவை கிளி உய்யும்னு போடணும். கிளியும்னு இருக்குது அப்படின்னா அதில் கிளியும்னே சொல்லிக்கலாம். அதே அந்த இதை அதில் எப்படி போட்டிருக்கணும் அதே மந்திரத்தையே அப்படியே எழுதி தாயத்தை போட்டுக்கிட்டு இந்த மந்திரத்தை 11 தடவை சொல்லணும். அதாவது வீரிய விருத்தி மந்திரத்தை அப்போ வந்து சொல்லும்போது அந்த காமதேவனாகப்பட்டவர் அவருடைய தன்மையில் எல்லாத்துக்குமே நல்லது செய்வார். இதை வந்து தெரிவிச்சுக்கிறேன். மிகவும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.